உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறை ஒழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறை ஒழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருப்போம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவை முதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனடங்கு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். இந்த அமைதியான மனோநிலையிலே மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் அவர் கபடுபாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கொழுவு நீளாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டிக் கொள்ளுவோம். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். கல்வி தொழில் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். இன்று பிறந்த நாள் மணநாள் காண்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புணர்வுடன் திகழ அருள் புரிய வேண்டுவோம்.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். கோழைக்கண்ணி கூரன் காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. சங்கட நடிகேனையும் தாங்குதல். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் 20ஆம் நாளான இன்று திருவெம்பாவையின் 20வது பாடலுக்கு 8ஆம் வகுப்பு பயிலும் பிரணேஷ் என்ற மாணவரும், திருப்பாவையின் 20வது பாடலுக்கு இளம் இலக்கியவியல் முதலாம் ஆண்டு பயிலும் சக்தி பெருந்தேவி என்ற மாணவியும் உரை கூற உள்ளார்கள். இந்த இரு பாடல்களுக்கும் நம் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் மா. தனப்பிரியாக்கா அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள். முதலாவதாக திருவெம்பாவை பாடல்.
போற்றியோம் சிவாய நம. 21ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடி வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். போற்றிய அருள்வனின் ஆதியாம் பாதமலர், போற்றிய அருந்தனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் நீராம் மேனிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்ட பொன்மலர்கள், போற்றியாமா அருளினீர் ஆடலூர் எம்பாவாய். இறைவனின் திருவடிகளின் சிறப்பை உணர்ந்து மார்கழி நீராடி பெண்கள் அவற்றை வணங்கி போற்றும் வகையில் இப்பாடல் அமைந்துள்ளது. இறைவனின் திருவடிகள ஆன்மாவை உயிர்ப்பிக்கும் அருமருந்தாகும். எல்லா பொருட்களுக்கும் முதலாய் உள்ள உன் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா பொருட்களுக்கும் முடிவாய் உள்ள உன் திருவடிகளுக்கு வணக்கம்.
எல்லா உயிர்களையும் தோன்றுவதற்கு காரணமாக உள்ள உனது திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் நிலை பெற்று வாழ அருள் செய்யும் உனது திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிருக்கும் முடிவு பெற காரணமாக விளங்கும் உனது திருவடிகளுக்கு வணக்கம். திருமாலும் நான்முகனும் கூட காண முடியாத திருவடிகளுக்கு வணக்கம். நாங்கள் உய்ய பெறும் பொருட்டு எங்களையும் அடிமை கொண்டு இன்பம் தரும் உனது திருவடிகளுக்கு வணக்கம். இப்படி பிறவியின் பயனை அடைவதற்கு காரணமாக விளங்கும் மார்கழி நீருக்கும் வணக்கம். உட்பொருள்: அண்ட சராசரத்தின் ஒவ்வொரு அசைவும் இறைவனின் சித்தப்படியே நடக்கின்றன. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம.
போற்றிவோம் நமசிவாய. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொள்கிறேன். அவையில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று மார்கழியின் 20ஆம் நாள் 20வது பாடல் பொருள் கூற வந்துள்ளேன். 33 அமரர் முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்புடையார் திரளுடையார் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்ன முன்முலை செவ்வாய் சிறுமங்குழல் நப்பின்னை நாங்காய் திருவே துயிலெழாய் ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மனனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். பொருள்: 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கும்படி செய்யும் குயவனே துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான மார்பினையும் பவள செவ்வாயும் சீப்பிரையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணாடியும் தந்து இப்போதே எங்கள் அருள்மழையில் நனைய செய்வாயாக. போற்றுவோம் நமசிவாய.
சிவாய சிவாய நம.
போற்றியோம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடியை போற்றி வணங்குகின்றேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருவெம்பாவையின் 20வது பாடல். திருவெம்பாவையின் கடைசி பாடல். இதுவரைக்கும் 19 பாடல்கள் பார்த்திருக்கோம். அதுல பக்தி, இறைக்கருணை, சரணாகதி தத்துவம் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மாணிக்கவாசக பெருமான் இறை முன் நின்று தன்னுடைய உயிர் உய்வதற்கான அருளை வேண்டி போற்றுகின்றார். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இறைவனை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். அதே இதை மாணிக்க வாசக பெருமானும் பின்பற்றியிருக்கின்றார். சிவபுராணத்திலும் கிடைக்கும் பொழுதெல்லாம் இறைவனை போற்றி போற்றி என்று கூறிக்கொண்டே இருக்கின்றார். காலையில் நம் வழிபாட்டிலும் இறைவனை போற்றுகின்றோம். இறைவனை போற்றுதல் ஒன்றே இந்த உயிர் இந்த உலகிலிருந்து விடைபெறுவதோடு இறையோடு இரண்டர கலப்பதற்கான ஒரே வாய்ப்பு. கேஎஸ் தியரின்னு ஒன்று இருக்கு, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னைக்கு போய் படிச்சு பாருங்க, நிறைய அதை பத்தி இருக்கு. வண்ணத்து பூச்சி விளைவுன்னு சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். ஒரு சிறிய வண்ணத்து பூச்சியின் சிறகு அசைவில் இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நம்மில் ஏற்படக்கூடிய சிறிய விளைவு உலகத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதுதான் அந்த விதியினுடைய அடிப்படை தத்துவம். இப்ப இந்த காலையில நேரத்தில் எழுந்திருக்கிறது, இறையர்களோடு நம்ம கலந்து கொள்வது, சாமி சொல்லும் பொழுது மனதாலும் வாக்காலும் உடலாலும் நம் செயல்கள் எல்லாத்திலும் இறை உணர்வோடு கலரும் பொழுது நம் ஆன்மா உயிர் பெறுகின்றது. அதுதான் இந்த பாடலுடைய தத்துவத்துக்கும் உட்பொருளா இருக்கும். போற்றி அருள்களின் ஆதியாம் பாதமலர். எட்டாம் வகுப்பு படிக்கின்ற மழலை அழகா உரை சொல்லிட்டாங்க. அந்த குழந்தை படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், இன்னும் என்ன இருக்கு? 5 தொழில் இல்ல, இறையருள், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த 5 தொழிலையும் பற்றியும் தான் இந்த பாடல்ல முழுமையாக சொல்லியிருப்பாங்க. ஆதியாம் பாதமலர், இறைவனுடைய பாதத்தோடு இரண்டர கலந்து விட வேண்டும். அந்த பாதத்தை பத்தி அழகா சொல்லியிருப்பாங்க பாருங்க. பாதமலர், செந்தளிர்கள், பொற்பாதம், பூங்கடல், இணை அடிகள், புண்டரிகம். புண்டரிகம் என்பது தாமரை. இறைவனுடைய பாதம் தாமரை மலர் போன்றது. அவன் மிகப்பெரியவன், ஆனால் நமக்கு மிக எளிமையாக காட்சி அளிக்கின்றான். நான் முகமும் மாலும் காண முடியாத இறையை நாம் மிக எளிமையாக காண முடிகின்றது. ஏன்னா அவன் நம்முடைய அன்புக்காக இறங்கி வருகின்றான். அவன் ஆதியாக இருக்கின்றான், நமக்கு அந்தமாக இருக்கின்றான். அவன் நம் தோற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கின்றான். உயிர்கள் தோன்றிடுச்சு, ஆனா அது சந்தோஷமா வாழணும்ல, அதான் போகம். அப்ப நம் வாழும் காலத்திலும் நமக்கு தேவையான அருளை வழங்கி நம்மை வழிநடத்துகின்றான். இந்த உயிர் விடைபெறும் பொழுது, இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது நமக்கு அவனுடைய பாதம் தான், இணை அடிகள் தான் துணையாக இருக்கின்றது. ஆனால் அந்த அடிகளை அவ்வளவு எளிதில் கண்டுவிட முடியாது. நமக்காக இறைவன் நம்மோடு கலப்பதற்காக உய்ய அருள் வழங்க வேண்டும் என்று அமைவதாக இந்த முதல் 20வது பாடல் அமைந்திருக்கும். இது மாணிக்கவாசக பெருமான் கூறியது. இதே நம்ம திருப்பாவைக்கு போனோம்னா ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சின்ன பாப்பா அந்த மாதிரிதான் அவங்க வயது. மற்ற ஆழ்வார்கள் எல்லாரும் இறைவனை வேண்டுதல் செய்ய ஆண்டாள் நாச்சியார் மட்டுமே தன்னை முழுமையாக சரணாகதி தத்துவத்தில் இறையோடு கலந்து அவரையே தானாக நினைத்து பாடிய பாடல்கள் தான் அது. சிறுகுடி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நப்பின்னையை உன்னுடைய கணவனை எழுப்பி எங்களோடு அழைத்து நீராடத்துக்கு போகணும், அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு அழகான தமிழ் வார்த்தை தத்தொழி. தத்தொழி என்றால் பட்டு எதிரொலிக்கின்றது. கண்ணாடிக்கான தூய தமிழ் சொல் தற்கொழி. அப்போ உட்காரு பாருங்க, 33 அமரருக்கு முன் சென்று. எல்லாரும் வருவதற்கு முன்னாடி நமக்கு ஒரு துன்பம்னா யார் வந்து நிற்பாங்கன்னா இறையருள் வந்து நிற்கும். முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே.
வெப்பம் என்றால் அடிமைகள் கட்டக்கூடியது. நம்முடைய துன்பத்தில் இருக்கும் பொழுது இறைவன் நம்மை வந்து ஆட்கொண்டு அருள்வான். நீ துயிலாய், நீ துயில் எழும்பி எங்களோடு வருவாயாக. செப்பமுடையாய் விரலுடையாய் செற்றாருக்கும் வெப்பம் கொடுக்கும் விமலா. செப்பமுடையவன் என்றால் குறையற்றவன், மலம் நீங்கியவன், மலமற்றவன், விமலன், அவன்தான் இறைவன். அவனும் மிகச்சிறந்த திறமை உடையவனும் செற்றாருக்கும் வெப்பம் கொடுக்கும். அதே சமயம் அவன் மிகுந்த அமைதியானவன் அல்ல பொருள். அவன் எதிர்க்கணும் சொல்லி யாராவது முன்னாடி வந்து நின்னா கூட அவங்க வியர்த்து வெறுவெறுத்து நடுங்கி கீழே விழுந்துருவாங்களாம். அந்த அளவுக்கு வெப்பத்தன்மையை கொடுக்கக்கூடியவன். நீ துயிலெழுவாயாக. சொல்லி பார்த்தாச்சு, இன்னும் கண்ணன் துயிலெழவில்லை. அதனால் அவனுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க. அந்த மனைவி எவ்வளவு சிறப்பானவள் என்றால் தன்னுடைய இதயத்திற்குள் இறைவனை முழுவதும் நிரப்பி வைத்திருப்பவள். அதை சொல்றாங்க, செப்பண்ண மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள். அவளுடைய இடை எப்படி இருப்பது என்றே தெரியாத, இருக்குதா இல்லையான்னு சந்தேகப்படுமா, அவ்வளவு அழகானவள். நப்பின்னை நங்காய் எங்களுக்கெல்லாம் செல்வம் பானவளே துயிலாய், நீயும் துயிலெழுந்து விட்டு அவனை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். உக்கமும் தற்கொலையும் தந்து எழுந்த உடனே சாமிக்கு செய்யக்கூடியது. அப்ப உக்கம் என்பது அந்த விசிறி, அந்த விசிறியும் அந்த கண்ணாடியும் தந்து உன்னுடைய மணாளனை எங்களோடு நீராட அனுப்புவாயாக என்று எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி நம சிவாய. நேற்று மார்கழி திங்கள் 19ஆம் நாளுக்கு கேட்கப்பட்ட வினாக்களுக்கு 64 பேர் விடையளித்துள்ளனர். அந்த வினாக்கள்: முதல் வினா, கங்குல் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க. இதில் கங்குல் என்பதன் பொருள் என்ன? இரவு. இரண்டாவது வினா, எங்கு எழில் என் ஞாயிறு. இதில் ஞாயிறு என்பது எதை குறிக்கிறது? சொல்லு. சூரியன். சரி. மூன்றாவது வினா, கோட்டுக்கால் கட்டில் மேல். இதில் கோடு என்பது?
அந்த பக்கம் தான் திரும்பி பார்க்குறீங்க.
மரம் இல்லை. பந்தல். சரி. நான்காவது வினா, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. யார் பாடியது?
இவனுக்கு
மாணிக்கவாசகர். ஐந்தாவது வினா, தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். யார் பாடியது? ஆண்டாள். இன்று மார்கழி திங்கள்
கிறிஸ்டின் பாக்கி தண்ணி அது ரொம்ப ஃபோன்.
20ஆம் நாள் அன்று திருவெம்பாவை பாடலுக்கு உரை கூறிய பிரணேஷ் என்ற மாணவரும், திருப்பாவை பாடலுக்கு உரை கூறிய சக்தி பெருந்தேவி என்ற மாணவியும், இந்த இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய நம் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் மா தனப்பிரியாக்கா அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் இவ்வுரையை கேட்டு பயன்பெற்றோர் அனைவரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம. நாளை மார்கழி திங்கள் 21ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலுக்கு வணிகவியல் 3ஆம் ஆண்டு பயிலும் தனுசுராம் என்ற மாணவரும், திருப்பாவை 21வது பாடலுக்கு வணிகவியல் 3ஆம் ஆண்டு பயிலும் சியாமலா தேவி என்ற மாணவியும் உரை கூறுவார்கள். இந்த இரு பாடல்களுக்கும் முனைவர் பட்ட ஆய்வு மாணவர் அர்ஜுன் அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கடன் அடியனையும் தாங்குதல். அம்பலம்.